பழமையான பெரிய வீடு. இரவு நேரம். சாந்தியும் அவளுடைய பாட்டி பார்வதியும் ஹாலில் அமர்ந்திருக்கிறார்கள். மின்சாரம் திடீரென தடைபடுகிறது. மெழுகுவர்த்தி வெளிச்சம் மட்டும் இருக்கிறது. சாந்தி பயத்துடன், பாட்டி, கரண்ட் போயிடுச்சா? ஆமாம் சாந்தி, இப்போ வந்துவிடும், பயப்படாதே. பார்வதி தன் கையை தடவிக்கொள்கிறாள் பதற்றத்துடன். என்ன பாட்டி, என் வைரம் பதித்த வளையல் காணோம். என்னது? எங்கே தொலைந்தது? எனக்குத் தெரியவில்லை. நான் இங்கேதான் உட்கார்ந்திருந்தேன். திடீரெனப் பார்த்தால் கையில் இல்லை. சாந்தி மெழுகுவர்த்தியை எடுத்துக்கொண்டு அறையைச் சுற்றிப் பார்க்கிறாள். ஜன்னல் திறந்திருக்கிறது. மழை தூறல் காற்றில் உள்ளே வருகிறது. பாட்டி, ஜன்னல் திறந்திருக்கு, யாராவது உள்ளே வந்திருப்பார்களா? பதற்றத்துடன். அப்படியா? ஆனால் கதவு பூட்டியிருந்ததே. சாந்தி ஜன்னல் அருகே தரையில் ஏதோ மின்னியதை பார்க்கிறாள். அவள் மெதுவாக அதை எடுக்கிறாள். அது ஒரு சிறிய வைரக்கல். பாட்டி, இது என்னன்னு பாருங்க. கண்ணாடி அணிந்து பார்க்கிறார். இது என் வளையலில் இருந்த வைரக்கல். அப்போ வளையல் இங்கேதான் தொலைந்திருக்கிறது. ஆனால் எப்படி? சாந்தி யோசிக்கிறாள். அவள் பார்வதியின் கையை பார்க்கிறாள். பார்வதியின் கையிலிருந்த மெல்லிய துணியில் ஒரு சிறிய கிழிசல் இருக்கிறது. பாட்டி, உங்க துணியில் கிழிசல் எப்படி வந்தது? ஆச்சரியத்துடன். எனக்குத் தெரியவில்லையே, நான் கவனிக்கவே இல்லை. பாட்டி, நீங்க மெழுகுவர்த்தியை பொருத்தும் போது உங்க வளையல் இந்த ஜன்னல் கம்பியில் உரசியிருக்கும். அதனால வைரக்கல் தனியா விழுந்திருக்கும். நீங்க துணியை வைத்து கையை துடைக்கும் போது வளையல் நழுவி கீழே விழுந்திருக்கும். ஆச்சரியத்துடன், ஆமாம் சாந்தி, நீ சொல்வது சரிதான், நான் கவனிக்காமல் செய்துவிட்டேன். சாந்தி தரையில் தேடி வளையலை எடுக்கிறாள். அது ஜன்னல் அருகே ஒரு மூலையில் கிடக்கிறது. இதோ பாட்டி, உங்க வளையல். மகிழ்ச்சியுடன், நன்றி சாந்தி, நீ இல்லையென்றால் நான் என்ன செய்திருப்பேனோ தெரியவில்லை. மின்சாரம் வருகிறது. அறையில் வெளிச்சம் பரவுகிறது. சாந்தி மற்றும் பார்வதி இருவரும் நிம்மதியாக சிரித்துக் கொள்கிறார்கள்.